Hello friends, welcome to Ravi's views. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரோமோ டூ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய் சேதுபதி சார் என்ட்ரி கொடுத்த அப்புறம் கண்டஸ்டன்ட் எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதாவது ஏழு சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முத்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சீசன்லேயும் போட்டியாளர்கள் இருந்தாங்க, இந்த சீசனில் மட்டும் புனிதமானவர்கள் இருந்தாங்க. அதாவது அவங்கவுங்க சூப்பராக அவங்கவுங்க கேமை விளாடாமல் சேஃப் கேம் விளாட்றாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா சீசன்லேயும் போட்டி போட்டு விளாடுவாங்க, இந்த டைமில் சேஃப் கேம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூப்பராக கெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஜாக்லின் இவங்க எங்களை பற்றி நாங்களே வந்து பெருமையாக சொன்னால் அது நல்லா இருக்காது, எங்களுக்கு வெக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆடியன்ஸ் செம்மையாக கைத்தட்டி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்ததுலேருந்து நூறு பாத்திரம் கழுவியிருப்பேன், இவங்கள பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாத்திரம் கழுவியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் ஒரு ஜட்ஜ்மெண்ட், இவரோட ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாரு. ஆனால் விஜய் சேதுபதி சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாம் இவங்க வந்து கதாபாத்திரமாக நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அனுப்புனா பாத்திரம் கழுவுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்கிறாரு. இது தெரியாமையே கைத்தட்டிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.